என்ன பயன், கோயம்புத்தூருக்கு என்ன பயன்? ஐயா, முழுமையாக நடக்க வேண்டும் என்றால் மோடி ஐயாவுடைய பிரதிநிதியும் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் அன்பு தம்பியாக இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலையும் வெற்றி பெற செய்ய வேண்டும். நீங்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில கடந்த பத்தாண்டுகளாக நிறைய பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. குறிப்பா பவர்லூம் சம்பந்தப்பட்ட தொழில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை, நூல் விலை பிரச்சனை, அடிப்படையில விவசாயத்துக்கு நீர் மேலாண்மை பிரச்சனை, குடிக்கிற தண்ணி பிரச்சனை. சோ ஒரு ஒரு ஊரிலும் கூட அடிப்படை பிரச்சனைகள் ஆரம்பமாக இருக்கு. இதெல்லாம் பத்தாண்டுகளா இல்லைங்க. காரணம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் வந்து பாக்குறது இல்லைங்க. ஒரு எம்எல்ஏவோ ஒரு பஞ்சாயத்து தலைவரோ வந்து ஊர்ல உட்கார்ந்து என்ன பிரச்சனை கேட்டு அதை சரி செய்யும் அளவுக்கு யாருக்கும் நேரம் இல்லை, அவர்களுக்கு அக்கறையும் இல்லை. ஆனா கோயம்புத்தூருக்கு இந்த முறை ஒரு பெரிய வாய்ப்புங்க ஐயா. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இந்த முறை ஐந்தாண்டு காலம் மோடி அவர்கள் இருக்கும் பொழுது அடிப்படை பிரச்சனையை நம்மால் சரி செய்ய முடியும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. குறிப்பாக நம்முடைய நெசவாளர்களை பொறுத்தவரை பவர்லூம் யார் வச்சிருக்கிறாங்க ஐயா? நாம் ஒரு பெரிய திட்டமே வச்சிருக்கிறோம். சோமனூர்ல ஜவுளி பூங்காவை கொண்டு வர வேண்டும். நூல் விலையை கட்டுக்குள்ள கொண்டு வாங்க கொண்டு கொண்டு வர நூல் வங்கி கொண்டு வரணும். நெசவாளர்களுக்கு அடையாள அட்டை, நெசவாளர்களுக்கு வங்கி, தனி வங்கி, இதெல்லாம் ஆரம்பித்தா மட்டும்தான் தப்பிக்க முடியும் ஐயா. இன்னைக்கு பிரச்சனை ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப மோசமான நிலைமையில் நின்று கொண்டிருக்கின்றோம். இதே நிலைமை போச்சுன்னா இன்னும் ஐந்து ஆண்டுகள்ல நெசவு தொழில் இருக்காது. பஞ்சு விலை கட்டுப்படுத்துறதுல இருந்து, நூல் விலை கட்டுப்படுத்துறதுல இருந்து, வங்கி கணக்கு நெசவாளர்களுக்கு தனியார் கொடுப்பதிலிருந்து, அடையாள அட்டை கொடுப்பதிலிருந்து, ஜவுளி பூங்கா கொண்டு வந்து ஏற்றுமதி ஊக்குவிப்பதிலிருந்து, இது ஒரு முழு திட்டங்க ஐயா. இது ஒரு ஒரு திட்டம் ரெண்டு திட்டம் இல்லைங்க, முழுசா திட்டம். கரண்ட் பில்லை ஏற்றி வச்சிருக்காங்க, நிலை கட்டணம் ஏற்றி வச்சிருக்காங்க, பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ் ஏற்றி வச்சிருக்காங்க. மொத்தமா கரண்ட் பில் பாத்தீங்கன்னா பதினைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறது. அதற்கு சோலாரை கொண்டு வரணும். நம்ம மத்திய அரசுடைய மானியம் இதுக்கு முன்னாடி ஒரு திட்டம் இருந்துச்சு, பவர் அப்படின்னு ஒரு திட்டம் இருந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபது வரை நெசவாள பெருமக்களுக்கு திரும்ப அதை கொண்டு வரணும். எல்லா வீட்டுக்கும் அதை கொண்டு வந்து சோலார் பேனல் நீங்க போடணும். எழுபத்தி ஐந்து சதவீதம் மானியமாக உயர்த்த வேண்டும். அதனால் நிச்சயமாக எங்களிடம் ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்காது, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. இது மோடி அவர்கள் இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்மால் செய்ய முடியும். இப்ப திமுக காரங்க வர்றாங்க, ஓட்டு போடுங்க. முதலமைச்சர் திமுக, அமைச்சர்கள் திமுக, எம்எல்ஏ திமுக சுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து என்ன செய்ய முடியுங்க? எதுவும் செய்ய முடியாது. ஆனா மோடி ஐயாவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வரும்பொழுது மோடி ஐயாவுடைய கண்ணும் காதுமாக இருந்து கோயம்புத்தூர் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு நம்மால் இருக்க முடியும் என்கின்ற முழு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்க கண்டிப்பா தாமரைக்கு ஓட்டு போடணும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முழு ஆதரவு நீங்கள் தாமரை கொடுக்கணும், மோடி ஐயா கொடுக்கணும். பெரியோர்கள், தாய்மார்கள், அடிப்படை பிரச்சனையை தீர்ப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. ஒரு வாய்ப்பு கொடுத்தா தாங்க ஐயா செய்ய முடியும். அடிப்படை பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, கௌசிகா நதியை சரி பண்ணுவோம், நொய்யல் நதியை சரி பண்ணுவோம், தண்ணியை கொண்டு வருவோங்க, கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வருவோம். எல்லா இடத்துக்கும் பைப் போட்டு தண்ணியை கொண்டு வந்து நிறுத்திடும். ஏன்னா ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. மான் பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, அதுக்கும் ஒரு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோங்க ஐயா. அதனால அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, குறிப்பா இந்த ஊர்ல மத்திய அரசுடைய திட்டங்களே திட்டங்கள்ல பயன்பெறக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்காங்க, நிறைய இருக்காங்க. உங்க எல்லோருக்கும் தெரியும், பத்தாண்டு காலமாக மோடி ஐயா நம்மளை நல்லா பாத்துக்கிட்டாரு. வீடு இல்லையா வீடு கட்டி கொடுத்திருக்காரு, கேஸ் அடுப்பு கொடுத்திருக்காரு, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், நூறு சதவீத பணம் மத்திய அரசு அறுபதாயிரம் கோடி ரூபாய். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நாள் சம்பளம் நூறு நாள் வேலை திட்டத்துல இருநூத்தி எண்பத்தி நான்குல இருந்து முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றார்கள். இப்பதான் உயர்த்தணும், இப்பதான் சம்பளம் உயர்த்தணும். ஒரு வாரம் ஆச்சு. இருநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் இருந்துச்சுங்கம்மா, முன்னூத்தி பத்தொன்பது. யாருங்கம்மா கொடுக்குறாங்க? கேஸ் மானியம் முந்நூறு ரூபாய் எல்லாம் கேட்காம மோடி ஐயா கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அவருக்கு ஆதரவாக நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை அன்பு சகோதர சகோதரர்களே, நம்முடைய முக்கியமான தலைவர்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் பேர் எழுதி கொடுங்கண்ணா. நம்முடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய மகேந்திரன் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சதாசிவம் அவர்கள், ஒன்றியத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கதிர்வேல் அவர்கள், சிவலிங்கம் அவர்கள், ஒன்றிய செயலாளர் தங்கராஜ் அவர்கள், சென்னியப்பன் அவர்கள், நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்கள், இதற்கு முன்பு சூலூர்ல இடைத்தேர்தல் என்று நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான அண்ணன் எஸ் ஆர் ஏ செந்தில் அவர்கள், நீரா சுப்பிரமணியன் அவர்கள், எம் எஸ் டி சுப்பிரமணியம் அவர்கள், நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். மகளிர் மகளிர் அணியில் இருக்கக்கூடிய கல்பனா தேவி அக்கா இருக்கிறாங்க. அதே போல நம்முடைய மாற்று கூட்டணி கட்சி நண்பர்கள் ஐஜேகே கட்சியிலிருந்து எல்லாம் அங்க பாருங்க இளைஞர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், எல்லோரும் இருக்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் வைக்க வேண்டிய ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் அண்ணாமலையாக, நீங்கள் மோடியாக அடுத்த பத்து நாள் நீங்க தாங்கம்மா ஓட்டு கேட்கணும். எல்லாத்து வீட்லையும் சொல்லணும், நமக்கு நல்லது நடக்கணும், தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். அடிப்படை பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு மோடி அவர்கள் டெல்லியிலும் அண்ணாமலை இங்கே கோயம்புத்தூரில் இருக்கும் பொழுது மோடி ஐயாவுடைய கண்ணும் காதுமாக இருந்து எல்லாரையும் நம்மால் தீர்க்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. மற்றவங்ககிட்ட சொல்லி நீங்க தாமரைக்கு வாக்களிக்க செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
இந்து கடவுளையும் இந்து மதத்தையும் கேவலமாக பேசுகின்ற திருட்டு திராவிடத்தை வேறறுக்க, கருப்பர் கூட்டத்தை கருவறுக்க உங்களின் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள் பெரியோர்களே. தர்ம.